வாழ்வாளிப்போம். இப்ப இங்க இந்த மண் வாழ்வுல உடல் சார்ந்து நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில நமக்கு என்ன வேணும்னா மூன்று விஷயங்கள் முதலில் தேவை. என்னெல்லாம் வேணும்? ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம். ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம், இந்த மூணும் கண்டிப்பாக வேண்டும். இதில் ஒன்று குறைந்தாலும் உங்க வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, திருப்தி இருக்காது. வாழ்ந்தோம் என்று சொல்வதற்கு அது கை கொடுக்காது. என்னெல்லாம் வேணும்? ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம், இந்த மூன்று நிலை.
So.
இப்ப ஆயுள் தான் உங்களுக்கு தெரியும், எவ்வளவு வருஷம் நம்ம வாழ போறோம் இல்லையா? இது வந்து differ from each and everybody. எல்லாருக்கும் ஆயுள் வேற வேற தான், ஒண்ணு கிடையாது. நல்ல ஃப்ரெண்டா இருப்பாங்க, திக்கஸ்ட் ஃப்ரெண்ட். அவனுக்கு தெரியாம இவனு செய்ய மாட்டான், இவனுக்கு தெரியாம அவன் செய்ய மாட்டான், அவனுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவான், எவ்ரி திங். பட் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஒரு நாள் பட்டுன்னு போயிருவான். இவன் கிடந்து அழுவான், துடிப்பான், ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப எத்தனை காலம் வரை அவன் வாழணும்னு இருக்குதோ அது வரை தான் வாழணும். உங்களுக்கு எவ்வளவு நாள் போகணுமோ அது போகும். அப்ப யாராக இருந்தாலும் ஆயுள் என்பது தனித்தனி. அம்மா அப்பா ஆனாலும் சரிதான், பொண்டாட்டி பிள்ளை ஆனாலும் சரிதான், உங்களுக்குங்கிற ஒரு யுனிக்னஸ், it's a personal. எதுன்னு சொன்னா உங்களுடைய ஆயுள் தான் இல்ல? அவரவர் ஆயுள் தானே. அப்போ இந்த ஆயுள் மீது நமக்கு அக்கறை வேண்டும். எவ்வளவு நாள் வாழ போறோம் ங்கிறது தெரியல. நான் தான் பல தடவை சொல்லிருப்பேன், நிறைய ப்ரோக்ராம்லாம் போடுவோம், ஆயுள் தெரியாம போட்டு பாதியிலே போயிடும். நிறைய அப்படித்தான் இருக்காங்க. அப்ப நம்ம ஒரு காரியம் இறங்குகின்ற பொழுது, அதற்காக நாம உழைக்கின்ற பொழுது அது முடிவு பெறணும், பெற்றால்தான் பயன் கொடுக்கும். அப்ப முடிவு பெறும் வரை நாம் உயிரோடு இருப்போமா? இல்லை இன்னும் எவ்வளவு காலம் நமக்கு இருக்கிறது நீட்சி? அப்ப அதுவரை நாம வந்து உழைக்கணும், வாழணும் என்கிற பொழுது முதல்ல நமக்கு தெரிய வேண்டியது ஆயுள். பட்டு முதல்ல இல்ல கடைசி வரை நமக்கு தெரியாம இருப்பது ஆயுள் தான். எல்லாம் பேசுவோம் இல்லையா? என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்குது, இவ்வளவு பணம் சம்பாதிப்பேன், சம்பாதிக்கலாம், சொன்னதுக்கு மேல கூட சம்பாதிக்கலாம். ஒரு காலத்துல ஒரு வீடு வாங்குறதுக்கு ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பான், திடீர்னு பாத்தீங்கன்னா 3 நாள் வீடு வாங்கிடுவான். இதெல்லாம் சாத்தியம். ஆனால் ஆயுளை வந்து இத்தனை வருஷம் இத்தனை மாதம் இந்த தேதியில்னு சொல்லி யாரும் குறிப்பிட முடியாது. அப்ப அது எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னா ரொம்ப ஒரு மறைமுகமான ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா அதுதான் நமக்கு முக்கியம். ஆயுள் இருக்கிற வரைதான் உங்களுக்கு வாழ்வதற்கு பெர்மிஷன் இருக்கு. அப்போ அந்த ஆயுள் வந்து உங்களுக்கு வாழ்வதற்குள்ளே அனுமதி, பெர்மிஷன், விசா கொடுக்குற மாதிரி. ஒருத்தன் லண்டனுக்கு போறான், விசா வாங்கணும். விசா எவ்வளவு நாள் கொடுக்குறான்? 2 years கொடுக்குறான். சில நாட்டுல முதல் 3 months தான் பெர்மிஷன் கொடுப்பாங்க இல்லையா? PR வாங்கினா அது கொஞ்சம் கஷ்டப்படணும். இந்த மாதிரிலாம் சிஸ்டமேட்டிக் இருக்கு. அப்ப இந்த மண்ணில் வந்து நாம பிறந்து வளர்ந்து வாழ்ந்து முடிந்து செல்வதற்கு ஒரு காலகட்டம் இருக்குது. அப்ப ஏன் இதுல நமக்கு இங்க விசா கொடுத்துருக்காங்க, ஏன் நம்ம இங்க வந்தோம், வாட்ஸ் the necessity, அதனுடைய தேவை என்ன, இதெல்லாம் நம்ம தெரியறதே இல்லை. இதுதான் ஞான சூன்யம்னு சொல்றது. ஞானத்துல முதல் பாகமே இதுதான். என்னன்னு சொன்னா ஆயுளை தெரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது. அதுக்குதான் ஜாதகங்கள் எல்லாம் பார்ப்பாங்க. கோள் நிலைகளை வைத்துக்கொண்டு உங்களுக்கு வந்து பாலாரிஷ்டம், ஒரு பையன் பிறந்துட்டான்னா பாலாரிஷ்டம், அவன் வந்து சின்ன வயசுலேயே போயிடுவான். அப்புறம் இது வந்து மத்தியமம் ஆயுள், மத்தியம ஆயுள்னு சொன்னா ஒரு 40-45 வயசு வரை ஓடும். இது வந்து பூர்ண ஆயுள் 60 போகும், தீர்க்க ஆயுள் 70க்கு மேல போகும் அப்படி ஒரு கணக்கு சொல்லுவாங்க. ஆக்குரேட்டா இருக்காது, ஒரு suggestions. But whatever it is, ஒன்றும் தெரியாம இருக்கிறதுக்கு அது பெஸ்ட் இல்லையா? அப்போ எனக்கு இதுவரை வாழ முடியும், வாழ்வேங்கிற பொழுது அதுக்கு தக்கவாறு நம்ம பிளான் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பட் இப்ப யாரும் அதெல்லாம் பார்த்து பண்றது இஷ்டத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. கடன் வாங்கணுமா வாங்கிட்டே இருப்போம், சண்டை போடணுமா போட்டுக்கிட்டே இருப்போம். இதை பத்தி யாரும் திங்க் பண்றதே இல்லை. அதனாலதான் வாழ்க்கையில வெட்டு குத்து போல சாவு தானாகவே வந்துவிடுது. நிம்மதி கிடையாது, அவஸ்தை. வாழ்க்கையை அனுபவித்து அனுபவித்து வாழ வேண்டும். அதான் லைஃப். ஒரு நொடியை கூட வீண் பண்ணக்கூடாது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு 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 மணி நேரம் நீங்க வாழ்றதுக்கு நேச்சர் எவ்வளவு பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. ஏரை கொடுக்குது, நல்ல மாய்ச்சரை. அந்த சூரிய கதிர்கள் உங்களுக்கு உடம்புல பட்டு உடம்பு உஷ்ணத்தை கொடுக்கும். உஷ்ணம் போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. பிரெயின் செல்கள் எல்லாம் அது ஆக்டிவேட் பண்ணிருக்குது. பிரெயின் செல் ஆக்டிவேட் பண்ணலைன்னா ஹோமோஸ்டேஜ். நுரையீரல்ல வந்து லங்ஸ் எல்லாம் அது பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது இல்ல? நீங்க காலையில சாப்பிட்டுருப்பீங்க, நீங்க பாட்டுக்கு ஆபீஸ் போயிருப்பீங்க, அங்க போயிருப்பீங்க, ஆனா டைஜஷன் நடந்துகிட்டே இருக்கும். அந்த சிஸ்டமேட்டிக்கா ஒரு ஆட்டோ சிஸ்டம் ஓடிக்கிட்டே இருக்குது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்கு தெரியாமலே சில சொல்ல இப்ப சாப்பிட்ட சரியில்லைங்க, ஒரே வேதியா போகுது, அவனுக்கே தெரியல அவங்க உடம்பை பத்தி. டாக்டர்கிட்ட ஓடுவான், மாத்திரை போடுவான். அப்ப என்ன நமக்கு தெரியும்? போலித்தனமாக எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடிச்சிட்டு இருக்கோம். யூஸ்லெஸ். அங்கதான் நம்ம தோத்து போறோம். நீங்க ஒரு சின்ன விஷயத்துல போலித்தனமா இருந்தீங்கன்னா டோட்டல் லைஃபும் போலியாயிரும். நீங்க நினைக்கிறதெல்லாம் தப்பு தப்பா போகும், நீங்க செய்யறதெல்லாம் பிரயோஜனம் இல்லாம போகும். அப்ப என்ன கவனம் வைக்கணும்னு சொல்லியாச்சுன்னா, முதல்ல இந்த உண்மையை அறிந்து கொள்வதில் நீங்க இறங்கணும். ஞானத்தினுடைய முதல் பாகமே அதுதான். நீங்க ஒரு ஞானவான ஒருத்தன் இருக்கிறான்னா அவனுக்கு என்னெல்லாம் இருக்கணும்? ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம். ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம், இந்த மூன்று நிலை வேண்டும். அந்த ஆயுளை நீங்க தானா தெரிந்து கொள்ள முடியாது. நம்ம கர்மாவை நமக்கு அளக்க முடியாது. ஏன்னா ஆயுள் வந்து கர்மா சார்ந்தது. உன் கர்மா இருக்கிறது வரைதான் அது வச்சிருக்கும். உன் கர்மா முடிஞ்சுன்னா ஆயுள் முடிஞ்சிடும். அப்ப கர்ம கணக்கை யார் பார்க்க வேண்டும்னா குரு தான் பார்க்க வேண்டும். இதுக்குதான் ஞானத்துல முதல்ல நம்ம தேட வேண்டியது குருவாக இருக்கிறது. நம்ம குருட்ட போய் எனக்கு பொண்டாட்டி வேணும், பிள்ளை வேணும், சொத்து வேணும், அது வேணும்னு கேட்கிறோம். கர்ம வினைக்கு அதுக்கல்ல. குரு எதுக்குன்னு சொன்னா நம்முடைய ஆயுள் கணக்கு தெரிந்து கொள்வதற்கு, ஆயுள் கணக்கை புரிந்து கொள்வதற்கு, எவ்வளவு நாள் நம்ம வாழ போறோம் தெரிஞ்சாதான் அதுக்கு தக்கவாறு பிளான் பண்ண முடியும். அப்ப குரு வெரி மஸ்ட். ஞானத்துல முதல் தேவை குரு. எல்லாமே முழு ஞானம் கிடைப்பதற்கு குரு தான். அதுல முதல் பாகம் எதுன்னு சொன்னா என்ன பாகம்?
ஆயுள்.
ஆயுள் இல்லையா? அப்ப இந்த உடம்புக்கு எவ்வளவு காலம் வாழ்க்கை இருக்கிறதுன்னு தெரியும்.